இந்த வீடியோவை பார்த்து மட்டுமல்ல, நம்முடைய பால் டிவி கருணாகரனை வந்து அவங்க சகோதரிக்கு, நம்முடைய அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு,
மகாலட்சுமி
மகாலட்சுமி அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த 500 ரூபா என்ன செய்கிறோம், இதை கொடுக்குறோம். அம்மா அவர்களுக்கு சொல்லுவாங்க. இப்போது நன்றி
ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. உங்களுக்கு நீங்கள் 500 ரூபாய் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
நம்முடைய அம்மாவுடைய ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வரதானே போக்குவரத்து செலவுக்காக 500 கொடுத்தாங்க. இன்றைக்கி அது வந்து அவங்களுக்கு அது கொடுத்துருக்குது. இதை வச்சு என்ன செய்யுங்க, உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து சில காரியங்கள்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இது பால் டிவி என்ன கருணாகரனை உங்களுக்கு கொடுத்ததான அது காசு. கருணாகரனுக்கு நன்றி சொல்லிடுங்க.
கருணாங்க ஐயா, நன்றி ஐயா. உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போக்குவரத்து பஸ் சார்ஜ் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்க. நான் 500 ரூபாய் வாங்கிட்டேன். உங்களுக்கு நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
இதே போல் நிறைய பேர்த்துக்கு அண்ணன் உதவி செய்துட்டு இருக்கிறாரு. அவைகளை நாங்கள் என்ன செய்வோம், ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். இது தேவ அக்னி திருச்சபைக்கு நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிக்கும் எங்கள் பால் டிவி கருணாகரனுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.